ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? சமூக பாதுகாப்பு துறையின் கீழ் செயல்பட்டு வரும் குழந்தைகள் நல குழுமத்தில் இருந்து உறுப்பினர் பதவிக்கு ஒரு வேலைவாய்ப்பு நியூஸ் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா உறுப்பினர் பதவி தான். ஸோ இந்த போஸ்டிங்க்கு டிகிரி படித்திருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த போஸ்டிங்க்கு தேர்வு இல்லை, நேரடி நியமனம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீயும் கிடையாது. ஸோ வாங்க இந்த ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 7/3/2024ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க இந்த ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ பார்க்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு ஜாப் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இப்போ ஜாப் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜாபுக்கு என்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா உறுப்பினர் பதவி தான். ஸோ இந்த உறுப்பினர் போஸ்டிங்க்கு ஒரு வேக்கன்சி இருக்கதா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த உறுப்பினர் பதவிக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் 35 வயதிற்கு குறையாதவராகவும் 65 வயதை பூர்த்தி செய்யாதவராகவும் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 35 வயசுக்கு மேலே 65 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஜாபுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உறுப்பினர் பதவி அப்படின்னு கொடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் குழந்தை உளவியல் அல்லது மனநல மருத்துவம் அல்லது சட்டம் அல்லது சமூக பணி அல்லது சமூகவியல் அல்லது மனித ஆரோக்கியம் அல்லது கல்வி அல்லது மனித மேம்பாடு அல்லது மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு கல்வி ஆகியவற்றில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் குழந்தைகள் தொடர்பான உடல் நலம், கல்வி அல்லது குழந்தைகளுக்கான நலப்பணிகளில் குறைந்தது 7 ஆண்டுகள் முனைப்புடன் ஈடுபாடு கொண்டவர் அல்லது குழந்தைகள் உளவியல் அல்லது மனநல மருத்துவம் அல்லது சட்டம் அல்லது சமூக பணி அல்லது சமூகவியல் அல்லது மனித ஆரோக்கியம் அல்லது கல்வி அல்லது மனித மேம்பாடு அல்லது மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு கல்வி ஆகியவற்றில் ஏதேனும் பட்டம் பெற்ற தொழில் புரிபவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஜாபுக்கோடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த ஜாபுக்கு எப்படி நியமனம் செய்கிறாங்கன்னா, தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் நியமனம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலூர் மாவட்ட குழந்தைகள் நல குழுமத்தில் ஒரு உறுப்பினர் நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு 2015ஆம் ஆண்டின் இளைஞர் நீதி குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் விதிமுறைகளின்படி அமைக்கப்பட்டுள்ள குழந்தைகள் நல குழுமத்திற்கு ஒரு உறுப்பினரை நியமனம் செய்வதற்கு கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை கொண்ட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. குழந்தைகள் நலக்குழுவிற்கு உறுப்பினர் அரசால் மதிப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட உள்ளனர் மற்றும் இப்பதவி அரசு பணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நபர் குழந்தை நலக்குழு உறுப்பினராக நியமனம் செய்த தேதியிலிருந்தே 3 ஆண்டுகளுக்கு பதவி வகிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்கான விண்ணப்ப படிவத்தை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, அண்ணா சாலை, சுற்றுலா மாளிகை எதிரில், வேலூர் என்ற முகவரியிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். தகுதி வாய்ந்த நபர்கள் மேற்கண்ட பதவிக்கு அதற்கான அமைந்த படிவத்தில் செய்தி வெளியீடு நாளிலிருந்து 15 நாட்கள் வரை கீழ்கண்ட முகவரியில் கிடைக்கப் பெறுமாறு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அட்ரஸ்னால், இயக்குனர், சமூக பாதுகாப்புத்துறை, எண் 300, புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, சென்னை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மேற்குறிப்பிட்ட அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டும். தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் நியமனம் அமையும். இது குறித்து அரசின் முடிவே இறுதியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேதி வந்து அவங்க சொன்ன தேதிக்கு அதுக்கு அடுத்த தேதியில் கொண்டு வந்தீங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட தேதிக்குள்ளே தான் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையிலே நியமனம் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து இது குறித்து அரசின் முடிவே இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பின் தகவல்களை முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் notification link and application form link கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த வேலைக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவங்க 7/3/2024 அந்த தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு ஜாப் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So thank you all.